செல்வம் வந்து ஒரு மூமினுடைய கேடயமாக இருக்கு இமாம் சுஃபியான் ஸவ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க. அவங்களிடம் ஒரு முறை ஒரு நிறைய பணம் இருந்தது. அதை பார்த்து அவருடைய நண்பர் கேட்குறாரு, என்ன உங்கள் கையில் இவ்வளோ பணம் இருக்கும் என்று. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த தீனார்கள் இல்லை என்றால் மன்னர்கள் எங்களை கைக்குட்டையாக பயன்படுத்தியிருப்பார்கள் அப்படின்னு. ஸோ எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை பாருங்கள். ஒரு முக்கியமாக மார்க்க அழைப்பு செய்யக்கூடியவர்கள் மத்தியில் இது ரொம்பவும் முக்கியமான ஒரு கேடயமாக இருக்கிறது இந்த காலத்தில் முக்கியமாக. அப்போது அவர்களால் ஹக்கை வெளிப்படையாக யாருக்கும் பயப்படாமல் எடுத்து வைக்க முடியும். அதே நேரத்தில் இது வேறு மாதிரி எடுத்துடக்கூடாது. அதாவது எக்ஸ்ட்ரீம், இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போய்கொண்டு பணம் கண்டிப்பாக முக்கியம்னு சொல்லிட்டு அதுலேயே 10 வருஷத்தை செலவழித்து ஒரு கடையை போட்டு உக்காந்து இந்த 10 வருஷத்தில் இந்த ஹதீஸுக்கெல்லாம் மறந்துடுமே படித்ததெல்லாம். இல்மு என்பது மேல் பார்வை தானே, மேல் பார்வை இருந்தால் தானே அது தங்கும் மனிதன் இடத்துல. ஸோ எந்த எக்ஸ்ட்ரீமும் போயிடக்கூடாது, இந்த எக்ஸ்ட்ரீமும் போயிடக்கூடாது. ஒரு வசத்தான நடுநிலை பாதையை ஒரு மனிதன் எடுக்க வேண்டும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட பணம் இல்லாமல் ஒருத்தர் இருந்துடக்கூடாது. அதுக்காக நம்ம